அருள்மிகு உத்தமர் கோவில். உத்தமர் கோவில் திவ்ய தேசம், சோழ நாட்டு திருப்பதி.
திருச்சி மாநகரில் அமைஞ்சிருக்கிற உறையூர் திவ்ய தேசம்.
திருக்கோவில் திருவிழாவின் சிறப்புகள். இது உத்தமர் கோவில், சோழ நாட்டு திவ்ய தேசம். 108 திவ்ய தேசத்தில் ஒன்று. மும்மூர்த்திகள் எழுந்தருளி இருக்கிற, தாயாரோட எழுந்தருளி இருக்கிற திவ்ய தேச சந்நிதி. அந்த திவ்ய தேச சந்நிதியினுடைய முகப்பு கொடிமரம் நல்லா சேவிச்சுக்கோங்க. கோவிலினுடைய கோபுரம். உத்தமர் கோவில் திருச்சிக்கு பக்கத்தில். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பிரம்மா பிச்சாண்டர் மகாவிஷ்ணு உத்தமர் கோவில் ரொம்ப பழமையான கோவில், திவ்ய தேசம்.
இந்த கோவிலினுடைய தனி சிறப்பு பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேருமே இந்த கோவிலில் குடிகொண்டிருக்காங்க.
உத்தமர் கோவில். கோவிலின் பூஜை கால விவரம்: நடை திறப்பு காலை 6 மணி, விஸ்வரூப ரூப தரிசனம் 6:30 மணி, காலசந்தி 8 மணி, உச்சிகாலம் 12:30, நடை திறப்பு மாலை 4 மணி, சாயரட்சை 5 மணி, அர்த்தசாம பூஜை இரவு 8:30 மணி. Contact number 04312591466. உத்தமர் கோவில். மும்மூர்த்திகளையும் துதி செய்யும் பாடல்கள். இது கோவில் பிராகாரம், உத்தமர் கோவில் பிராகாரம், வெளிப்பிராகாரம்.
இந்த திவ்ய தேசம் இத்திருக்கோவில் திருச்சி மாநகரனுடைய மைய பகுதியில் உறையூருங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு.
இங்க பாருங்க, பெருமாள் கோவில் திவ்ய தேசம். பெருமாள் கோவில் திவ்ய தேசம். இங்க தட்சிணாமூர்த்தி சந்நிதி. இந்த கோவிலில் மும்மூர்த்திகள் இருக்கா, பிரம்மா, சிவன், விஷ்ணு. முனிவரின் தவத்திற்கு இணங்க தட்சிணாமூர்த்தி சன்னதி. இரட்டை விநாயகர் சன்னதி. உத்தமர் கோவிலில் இரட்டை விநாயகர் சன்னதி. இது கோவிலுடைய வெளிப்பிராகாரம். இங்கே தாயார் சந்நிதி எதிர்த்தா மாதிரி.
பிராச்சீனமான கோயில், ரொம்ப பழமையான கோவில். இங்கே பாருங்க, தசாவதாரங்கள் சிற்ப ரூபத்தில் செதுக்கி வச்சிருக்கா. இங்கே வந்து லக்ஷ்மி நாராயணர் சன்னதி, ராம லக்ஷ்மண ஆஞ்சநேயர் சன்னதி எல்லாம். இங்கே வந்து அம்பாள் லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி சித்திர ரூபத்தில் இங்கே எழுதி வச்சிருக்கா. இங்கே பார்த்தீங்கன்னா முனிவரோட தவத்துக்காக பிரம்மா விஷ்ணு சிவன் 3 பேர் இங்கே கோயில் கொண்டிருக்கா. இங்கே பாருங்க, பிச்சாண்டேஸ்வரர் சன்னதி. முன்பக்கம் பெருமாள் சன்னதி, பின்பக்கம் சிவன் பிச்சாண்டேஸ்வரர் சன்னதி. இங்கே நந்திகேஸ்வரர் கோயில் கொண்டிருக்கார். ரொம்ப விசேஷம். மும்மூர்த்திகள் இந்தியாவிலேயே ஒரே இடத்துல குடிகொண்டிருக்கிற ஒரே கோவில் இங்கே இந்த திருச்சி மாவட்டம் சோழ மண்டலத்தில் இருக்கக்கூடிய இந்த உத்தமர் கோவில் தான். இங்கே பாருங்க, உள்ளுக்குள்ள சிவபெருமான் லிங்க உருவில் ஏறி இருக்கார். இதுக்கு மேலே காமிக்க முடியாது. தசாவதாரம் சிலா ரூபத்தில் எவ்வளோ இந்த மண்டபங்கள்லாம் பாருங்க. உத்தமர் கோவில் எந்த அளவுக்கு ரொம்ப பழமையாக இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய மதில் சுவர் பாருங்க. இந்த மதில் சுவர் எவ்வளவு பழமையான கோயில் பாருங்க. இந்த கோயில் தூண்கள், உத்தமர் கோவில், சோழ நாட்டு திவ்ய தேசம். எவ்வளோ பெரிய மதில் சுவர். இது பெருமாளோட விமானம். இந்த கோவிலில் தான் மும்மூர்த்திகள் கோயில் கொண்டிருக்கா. பிரம்மா விஷ்ணு சிவன் அவளோட தேவிமார்களுடன். பழமையான கோயில், பிராச்சீனமான கோயில், ரொம்ப நல்லா இருக்கு. டைம் மட்டும் இருந்தால் இன்னும் விவரமாக எடுக்கலாம். வரதராஜ பெருமாள், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார் சந்நிதிகள். இதை பாருங்க, அருள்மிகு பிரம்மா சந்நிதி செல்லும் வழின்னு போட்டிருக்கா. பிரம்மாவோட சந்நிதிக்கு போகிற வழி பாருங்க. இது வந்து பூர்ணவல்லி தாயாரோட பிராகாரம். ரொம்ப நன்னா இருக்கா தாயார். சேவிச்சோம், நல்லா சேவையாச்சு.